சாதித்தருளாய்.
எல்லே இளங்கிளி நங்கைமேற் போதரில் ஒன்றத்துறைகள் பண்டே உன்வாயலிலும் வல்லேர்கள் நீங்களே நானே தானாயிடுக.
கொல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை, எல்லாரும் போந்தாரோ போந்தாரை போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொண்டானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை நாயகனை பாடேலோர் என்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலாடி நூறாயிரம் மல்லாண்டு நின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்ப அடியாமாடும் நின்னாடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்குமுழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு சர்வதேச காலே திவ்யாகித பராக்கிரம ராமானுஜா திவ்யாக்ஞா பிரைவாசிரமுஜ்வலா ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமணபத்ருவானுதிரம் சம்மர்தயா. நமோ ராமானுஜாரியாய வேதாந்தார்த்த பிரதாயினே. ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கிய பூஷண. வாழிய ராமானுஜ பிள்ளான் மாதவகால் வாழும் மாறன் மறை ராமானுஜன் பாஷ்யமும் தேரும் படைவுரைக்கும் சீர் மண்ணுமுகழ் பூதூரான் மணமுகப்போன் வாழிய கலியனுரை குடிகொண்ட கருத்துடையான் வாழிய திருமலைமால் திருமணியாய் சிறக்க வந்தோன் வாழிய செந்தமிழ் தோப்புல் திருவேங்கடவன் வாழிய மாநகரின் மாறன் மறைகள் வாழ இந்நரநூற்றாண்டிரும் வாழியவன் பாதார விந்தமலர்
தான் மலரை கொண்டாடி கொண்டிருக்கும்
தீவிலா நல்லதோர் திரள் கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் வீதியால் நல்ல பக்தர் வாழுமோர்
சோதிமணி மாடம் தோன்றும் ஓர் வெள்ளிபுத்தூர்
தோர் வேத கோனோர் பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் கோதை தமிழறிய இன்னும் அறியாத மானிடரை திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழிய
முப்பதும் செப்பினால்
பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழிய
பின்னானால் வாழி
ஒரு நூற்று நாற்பத்து மூன்று உரைத்தாள் வாழிய மறுவாழ்ந்தனில் வருவநாடு வாழிய. மலர்பதங்கள் வாழிய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நவநரசிம்மர் திருக்கோவில் தாழம்பூரில் விசேஷமாக பக்த ஆஞ்சநேயருக்கு ஆயிரத்தி எட்டு வடமாலை சாத்தி விசேஷ அலங்காரத்தில் சேவை. இந்த காணொளியை காணும் பக்தர்கள் அனைவரும் பக்த ஆஞ்சநேயருடன் பிரார்த்தனை செய்து கொண்டு அவசியம் வந்து தரிசனம் செய்யும்படி ஆலய நிர்வாகத்தால் அன்புடன் அழைக்கிறோம். அனைவரும் வந்து பக்த ஆஞ்சநேயர் திருவருள் பெறுக.